ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னிடத்தில் சிறிது நேரம் தனிமையில் பேச வேண்டும். உன்னோடு நான் தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேன். எனக்காக இந்த நேரத்தை ஒதுக்குவாயா என் பிள்ளையே? அன்பு பிள்ளையே, உன்னை விடாது கருப்பாக தொடர்ந்து வரும் ஒரு விஷயம் இன்றோடு நின்றாக வேண்டும் என்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன். இனிமேலும் அது உன்னை தொடரக்கூடாது. பலமுறை இதை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் நான். ஏதோ காரணங்களை சொல்லிக் கொண்டு நீயும் அதை தள்ளி போட்டுக் கொண்டேதான் போகிறாய். ஒரு சில நேரம் கேட்கிறாய், பல நேரங்களில் கேட்காமல் தள்ளிவிட்டு போகிறாய். எங்கு இன்றும் தள்ளிவிட்டு போய்விடுவாயோ என்ற அச்சத்தில் நான் உனக்காக காத்திருந்தேன். ஆனாலும் என் பிள்ளை வருவாய், என் வாக்கை கேட்பாய் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தேன். அன்பு பிள்ளையே, உன்னை துரத்தி கொண்டிருப்பது இன்றோடு நிற்க வேண்டும் என்பதற்காக வந்தேன். பயந்து பயந்து நீ ஓடுவதை இன்றோடு நிறுத்த வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். பயத்தில் இருளுக்குள் ஒளிந்திருக்கும் உன்னை வெளிச்சத்திற்கு இனிமேலாவது கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து வந்தேன். உனக்கு நான் நல்லதை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அதுதான் உனக்கு புரியாமல் நீ தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறாய். உனக்குள் இருந்து கொண்டு தவறான வழியில் செல் செல் என்று சொல்வதை கேட்டு அதன் வழியில் சென்று கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன் அன்னையின் வாக்கை இன்றாவது கேள். இன்று ஒரு முறையாவது என் வாக்கை கேட்டுப்பார். பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை நீயே உணர்ந்து உன் அன்னைக்கு நீ நீயே நன்றி சொல்வாய். தங்கமே, வாழ்நாளில் நீ பட்டதெல்லாம் போதும், ஓடினதெல்லாம் போதும், காயப்பட்டதெல்லாம் போதும், வருத்தப்பட்டதெல்லாம் போதும், கையேந்தி கடன் பெற்றதெல்லாம் போதும் என்ற நிலைக்கு நானே வந்துவிட்டேன் என் அன்பு பிள்ளையே. உன்னை இதோடு நிறுத்திவிட்டு நான் சொல்லும் வழியில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன். தங்கமே, உன்னை துரத்தி கொண்டிருப்பது என்ன தெரியுமா? காலா காலமாக செய்த தவறுகள் திருத்திக் கொள்ளாமல் அது உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது தங்கமே. பல முறை நான் சொல்லி இருக்கிறேன் பிள்ளையே, உன் சந்ததியையும் தொடர வேண்டாம், உன்னோடு நிறுத்திக்கொள், நீயே சரி செய்து கொள் என்று சொன்னால் அதை நீ கவனத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் சிறு பிள்ளை போல விளையாட்டுத்தனமாக இதை தள்ளிவிட்டு போய்க் கொண்டிருக்கிறாய். இன்றாவது இதை கவனமாக கேள். விளையாட்டுத்தனத்தை நீ ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உன் அன்னை சொல்வதை ஒரு முறை கேளேன் அன்பு பிள்ளையே.
யார் முன்னிலையிலும் யாரிடத்திலும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதில்லை. வசதி வாய்ப்புகள் இருப்பவர்களை ஒரு மாதிரியும் என்னை ஒரு மாதிரியும் நடத்தும் போது மனம் வலிக்கிறது தாயே. என்னதான் நியாயமாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்தாலும் வசதி வாய்ப்புகள் இல்லை என்றால் ஓரமாக கை கட்டி நிற்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது என்று நீ வருத்தப்படுவது இன்றோடு முடியட்டும் என்று முடிவு கட்ட வந்தேன் நான். அன்பு குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். யாரையும் பார்க்காதே, யாருடைய செயலையும் கேட்காதே, யார் செய்வதையும் பார்க்காதே. தங்கமே, நான் சொல்வதை செவிகளுக்குள் வாங்கிக்கொள், மனதில் அடக்கி வைத்துக்கொள். நான் சொல்வதை செய்து பார், பிறகு உன் வாழ்வில் நடப்பதை பார். தங்கமே, உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருப்பது என்ன தெரியுமா? பித்ரு தோஷம்தான் தங்கமே. பித்ரு தோஷத்தால் தான் நீ பல நேரங்களில் அவமதித்தும் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறாய். இது தீர வேண்டும் என்றால் நாளை மறுநாள் உன் பித்ரு தோஷத்தை நீ கழிக்க வேண்டும் என் பிள்ளையே. முன்னோர்களை மனதில் நினைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய். தங்கமே, மறுநாளே பலனை அனுபவிப்பாய். இது உன் ஆதி பராசக்தியின் வாக்கு என்பதை மறந்து விடாமல் நான் சொல்வதைச் செய். இந்த நேரத்தில் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைத்து வந்த காரணத்தை புரிந்து கொள். உன் வாழ்க்கை மாறும் நேரம் உன் கையில் இருக்கிறது என் பிள்ளையே. உன் அன்னையின் வாக்கை கேட்டு மனமகிழ்ந்திருப்பாய், உண்மையை புரிந்து கொண்டிருப்பாய் என்று நான் நம்புகிறேன் என் தங்கமே. உனக்கும் அந்த நம்பிக்கை இருந்தால் உன் அன்னைக்கு உன் விருப்பத்தோடு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடுத்து நீ பெறும் நல்லதை தடையில்லாமல் பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.